எனக்கு திரும்ப திரும்ப போன் பண்ணாதங்க அப்பா, சொல்லிட்டேன் நான். உங்களோட இஷ்டத்துக்கு எல்லாம் இங்க ஆடையில சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, உங்களை அனாதாசிரமத்துல தூக்கி எறிவன். சின்ன வயசுல நீங்க எங்களை பார்த்தன்றதுக்காக உங்களை சொல்ல நான் கேட்கலாமா? உங்களுக்கு அடங்குற ஆள் நான் இல்லை. வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன். போன வைங்க. ச்சே.
ஹாய், இன்னைக்கு உழைப்பாளர் தினம். மக்கள்கிட்ட இதை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எல்லோரும் ரெடியா? இன்னைக்கு அட்டகாசமான நாளாக இருக்கணும்.
இவனுங்க வேற.
ஒரு பையன் வாரான், அவன்கிட்ட விசாரிச்சு பார்ப்போம் என்ன சொல்கிறான்ட்டு. ஏதாவது இருக்கும். தம்பி, இன்னைக்கு உழைப்பாளர் தினம், இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு ரெண்டு வாரத்தில் சொல்லுங்க பார்ப்போம்.
எனக்கு உழைப்பாளர் தினத்தை பற்றி தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா உழைப்பை பற்றி தெரியும். எங்கள் அப்பா வர்ற கஷ்டத்தை பற்றி தெரியும். எங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறத தெரியும். எங்கள் அண்ணன் வெளிநாட்டில் கஷ்டப்படுறது தெரியும். எங்கள் அம்மா வீடு வீடாக வேலை செய்கிறது தெரியும். சாப்பாடு இல்லாமல் தவிச்சது தெரியும். எங்கள் அம்மா கண்ணீர் விட்டது தெரியும். எங்கள் அம்மாவோட வலி தெரிஞ்சவன் நான். ஒரு நாள் எங்கள் அப்பா அம்மாவை ஒரு நாள் நல்லா உழைச்சி நல்லா பார்த்துப்பேன். எங்கள் அப்பா பெருநாள் வந்து எங்களுக்கெல்லாம் புது உடுப்பு எடுத்து தருவார். ஆனால் அவர் போட மாட்டார். நாங்கள் ஏன்னு கேட்போம். அவர் சொல்லுவார், நீங்களா பெருநாள் கொண்டாடினா போதும்னு சொல்லுவார்.
கடைசி அந்த உழைப்பாளருக்கும் தொழிலாளருக்கும் என்ன சொல்ல வாரேன்?
இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அண்ணா. அடுத்தவங்க காசை திருடாம உழைக்கிற எல்லாரும் நல்லவங்க தானே அண்ணா. எல்லாருக்கும் உழைப்பாளர் தினம் வாழ்த்துக்கள் அண்ணா. போய் பாருங்க அண்ணா.
மனசையே கொன்னுட்டு போய்த்தான் அந்த பையன். இந்த பையனை பார்த்தாச்சும் சில பேர் திருந்தட்டும்.
காசே இல்லாத அப்பா கிட்ட பைக் வாங்கி கேட்டது என்னோட தப்பு தான். பாவம், அவர் எங்க போவார்? நாம கஷ்டப்பட்டு வாங்குவோமே, ஏன் நமக்கு கை கால் இல்லையா? இனி அப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒரு சின்ன பையனுக்கு தெரிஞ்சது கூட எனக்கு தெரியாம போச்சே. சில இடத்துல எல்லாம் தெரியும் என்று நாமளும் முட்டாளா இருக்கிறோம். முதல்ல போன் பண்ணி மன்னிப்பு கேட்போம். நிறைய மனசு உடைச்சிட்டோம். அப்பா சாரிப்பா. தனது குடும்பத்தின் பசி தீர்க்க இன்று வியர்வை சிந்தினால்தான் இரவு வீட்டில் விறகு எரியும் என்று ஓடிக்கொண்டிருக்கும் அனைத்து உழைப்பாளிக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.